அனைவருக்கும் இனிய வணக்கம். வாங்க தம்பி, ஆரம்பிக்கலாமா? வணக்கம். ஆகட்டும். ரேஷன் கடைகளில் ரொக்கமாக வழங்கப்படும் பச்சரிசி, சர்க்கரை, முழு கரும்புடன் ஆயிரம் ரூபாய் பொங்கல் பரிசு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவிப்பு. ம் எப்படியோ ஆயிரம் ரூபாய் அறிவிச்சிட்டாங்க. Erode மாவட்டத்தில் மேம்படுத்தப்பட்ட சந்தைகள் திறப்பு. நகராட்சி நிர்வாகத்துறையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு கோடிகளில் திட்டப்பணிகள் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். சூரியனை ஆய்வு செய்ய அனுப்பப்பட்ட ஆதித்யா எல் ஒன் விண்கலம் இன்று இறுதி சுற்றுவட்ட பாதையை அடைகிறது. போக்குவரத்து அமைச்சர் தலைமையில் நடந்த பஸ் ஊழியர்கள் சமரச பேச்சில் உடன்பாடு ஏற்படவில்லை. நாளை மீண்டும் பேச்சுவார்த்தை. பெருந்துறை அருகே அரிவாளால் தாக்க முயன்ற ரவுடிகள் மீது போலீஸ் துப்பாக்கி சூடு. தப்பி ஓடிய ஐந்து பேர் நெல்லையில் சிக்கினார்கள். ஐந்து பேர் கும்பல் சிக்கியது எப்படி? பரபரப்பு தகவல்கள். ரவுடி சிவசுப்பிரமணியனின் பின்னணி. சேலத்தில் மர்ம உறுப்பை அறுத்து வாலிபர் கொலை. கள்ளக்காதல் விவகாரத்தில் கொன்றது அம்பலம். போலீசில் சிக்கிய நபரிடம் தீவிர விசாரணை. அரசு டாக்டரிடம் நாற்பது லட்சம் லஞ்சம் வாங்கி கைதான அங்கித் திவாரியிடம் விசாரிக்க அனுமதி கேட்டு அமலாக்கத்துறை மனு. கரூர் அருகே பணியின் போது மதுபோதையில் இருந்த இரண்டு போலீஸ் ஏட்டுகள் பணியிடை நீக்கம். செந்தில் பாலாஜி அமைச்சராக தொடர தடை இல்லை. சுப்ரீம் கோர்ட்டில் மேல்முறையீடு மனு தள்ளுபடி. மான நஷ்டஈடு வழக்கில் சாட்சியம் அளிக்க எடப்பாடி பழனிசாமி நேரில் ஆஜராக வேண்டும். ஐகோர்ட் உத்தரவு. சீனாபுரம் சந்தையில் இரண்டு கோடிக்கு மாடுகள் விற்பனை. தாளவாடி அருகே தோட்டத்தில் உலா வரும் காட்டு யானைகள், விவசாயிகள் பீதி. அந்தியூர் அருகே மோட்டார் சைக்கிள் மோதி வேட்டை தடுப்பு காவலர் பரிதாப சாவு. சபரிமலையில் மீண்டும் அரவணை பிரசாதம் தட்டுப்பாடு, பக்தர்கள் ஏமாற்றம். சப்கலெக்டரை மிரட்டிய வழக்கு, பாஜக எம்எல்ஏவுக்கு இரண்டு ஆண்டு சிறை, உத்தரப்பிரதேச கோர்ட் தீர்ப்பு. ஹரியானா முன்னாள் எம்எல்ஏ வீடுகளில் அமலாக்கத்துறை சோதனை. ஐந்து கிலோ தங்கம், ஐந்து கோடி ரொக்கம் சிக்கியது. வெளிநாட்டு துப்பாக்கிகளும் பறிமுதல். சி மற்றும் டி பிரிவு பணியாளர்கள் ஆசிரியர்களுக்கு மூன்றாயிரம் பொங்கல் பரிசு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவிப்பு. நடிகர் விஜயகாந்தை போல் இன்னொருவரை பார்க்க முடியாது. நினைவிடத்தில் நடிகர் சூர்யா கண்ணீர் அஞ்சலி. விஜயகாந்தின் சமூக பங்களிப்பை சுட்டிக்காட்டி பேச்சு. பிரதமர் மோடிக்கு நன்றி தெரிவித்து பிரேமலதா கடிதம்.
தமிழ்நாட்டுக்கு மத்திய அரசு உதவி செய்யவில்லை, நிதி மந்திரிக்கு அமைச்சர் தங்கம் தென்னரசு பதில். நேரில் சந்திக்கும் போது பூங்கொத்து வேண்டாம், புத்தகம் கொடுங்கள், அதிமுகவினருக்கு எடப்பாடி பழனிசாமி வேண்டுகோள். திரிணாமுல் காங்கிரஸ் பிரமுகர் வீட்டில் சோதனை நடத்த சென்ற அமலாக்கத்துறை அதிகாரிகள் மீது தாக்குதல். மேற்கு வங்காளத்தில் அதிர்ச்சி சம்பவம். வாழ்த்து அட்டை அனுப்பும் வழக்கம் மங்கி விட்டதா, மறைந்தே விட்டதா? பொதுமக்கள் கருத்து. என்னட்ட? நான் சின்ன பையனாக இருக்கும்போது பொங்கல் வாழ்த்து அட்டைன்னு சொல்லி கடையில் விற்பாங்க. நிறையா கலர் கலராக இருக்கும். அதில் நம்ம நண்பர்களோட பேரெல்லாம் எழுதி அவங்களுக்கு பொங்கல் வாழ்த்து அனுப்புறது. இப்போல்லாம் காணோம். சிவில் நீதிபதி பதவிக்கான முதன்மை தேர்வு முடிவு வெளியீடு. பார் கவுன்சில் மனிதநேய கல்வி மையம் நடத்திய இலவச பயிற்சியில் கலந்து கொண்ட முப்பத்தொரு வக்கீல்கள் வெற்றி. சைதை துரைசாமி அறிவிப்பு. சோமாலியா கடற்பகுதியில் இந்திய மாலுமிகளுடன் கடத்தப்பட்ட கப்பல் மீட்பு. கடற்படை கமாண்டோக்கள் அதிரடி. ம் ஓகே தம்பி, சரி நாளைக்கு பார்ப்போமா? ம் ம்.
Sri Dhanavel Murugan agencies.
தரமான பாக்குத்தட்டுகளின் தயாரிப்பில் முதலிடம். அனைத்து சைஸ்களிலும் ஏற்றுமதி தரத்தில் பாக்குத்தட்டுகள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும்.
Sri Dhanavel Murugan agencies, Thamarapalayam.